Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த சேனலில் டெக்னாலஜி பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனையும் வந்துட்டு ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, chatgpt எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை அதே மாதிரி இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான மருந்துகள் எல்லாமே வந்து நம்மளுக்கு சஜஸ்ட் பண்ணுற ஒரு ஏஐ டூல்ஸ் தான் இருக்குது. அதாவது druggpt. இது எப்படின்னா, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக விஞ்ஞானிகளாக வந்து உருவாக்கப்பட்டுள்ள druggpt என்ற புதிய ஏஐ கருவி மருத்துவர்கள் மருந்துகளை வந்து பரி பரிந்துரைக்கும் போது அவற்றை நிர்வகிக்கவும், நோயாளிகள் மருந்துகளை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்துட்டு இது சொல்கிற மாதிரி வந்துட்டு இந்த ஜிபிடியை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது வந்து சரியான மருந்துகளை வந்து நம்ம தேர்வு செய்ய வந்து வழி வழிகாட்டுதல் வந்து இந்த ஜிபிடி மூலம் க கிடைக்கும். இதை பயன்படுத்தி சரியான மருந்துகளை தான் பரிந்துரைக்கிறோமா அப்படிங்கிறத வந்துட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதாவது வந்து நம்ம ஒரு ஒரு நமக்கு ஒரு ஃபீவர் அப்படின்னா அதுக்கான மருந்து என்ன, அதை நம்ம எது எப்படிலாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற எல்லா சஜஷனுமே வந்துட்டு இந்த ஜிபிடி வந்து நமக்கு தரும். druggpt வெறும் மருந்துகளை மட்டும் தேர்ந்தெடுக்காமல் அதை நம்ம ஏ ஏன் பயன் பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த எக்ஸ்ப்ளனேஷனையும் வந்துட்டு கொடுக்கும். அது இல்லாமல் அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் சொல்லும். அது இல்லாமல் யார் யாருக்கு பயன்படுத்த வேணும், அதாவது இப்போது ஃபீவர் அப்படின்னா பிறந்த குழந்தையிலேருந்து கொஞ்சம் வயசு வரையும் அவங்களுக்கு ஒரு விதமான பேராசிட்டமால் வச்சுக்கோங்க எக்ஸாம்பிள். அப்போது அவங்களுக்கு அந்த பேராசிட்டமால் டோஸ் எவ்வளோ கொடுக்கணுமோ அதை வந்து சஜஸ்ட் பண்ணும். குறிப்பிட்ட அந்த வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு அது ஒரு மாதிரி வந்து சஜஸ்ட் பண்ணும். இது எல்லாமே வந்துட்டு இந்த கருவியை உருவாக்கும் திட்டத்தை வந்து ஆக்ஸ்போர்ட் கல்கலைக்கழகத்தின் ஏஐ ஃபார் ஹெல்த் கேர் ஆய்வகத்தின் குழு வந்துட்டு உருவாக்கியிருக்காங்க. இதோட தேவை அப்படி என்னென்னா, பிரிட்டிஷ் மருத்துவ இதழில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வுரையில் இங்கிலாந்தில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இரநூத்தி முப்பத்தேழு மில்லியன் மருந்து பரிந்துரைக்கான மிஸ்டேக்லாம் நடந்திருக்கு. அதாவது இரநூத்தி முப்பத்தேழு மில்லியன் மருந்து பரிந்துரைக்கிற பிழைகள் வந்து ஏற்படுவதாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதனால் சுமார் தொண்ணூத்தெட்டு மில்லியன் யூரோ நஷ்டமாகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான உயிர்களும் வந்து பறி போயிருக்கு. இத்தகைய பாதிப்புகளை தடுக்க விதமாக வந்து druggpt அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த druggpt உருவாக்கும் தகவலின் அடிப்படையில் சரியான மருந்துகளை தேர்வு செய்து அதன் சாதக பாதக விளைவுகள் எல்லாமே நோயாளிகளுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்து இந்த druggpt வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதன் மூலமாக வந்து நோயாளிகளால் வந்து மருந்துகள் தவறாக எடுத்துக்கொள்வது வந்து தவிர்க்கப்பட்டு மருந்துகள் சரியானபடி வேலை செய்ய அதிக வாய்ப்பும் வந்து இது ஏற்படுத்துது. இ அதனால் வந்துட்டு இந்த கருவிகள் வந்து தவறான தகவல்கள் வழங்கினால் ஏற்படக்கூடிய அபாயங்கள் காரணமாக உலகில் உள்ள மருத்துவ சங்கங்களால் இந்த ஏஐ இன்னும் வந்து இன்னும் அங்கீகரிக்கப்படலை. இப்போதைக்கு வந்துட்டு டெஸ்டிங்கில் தான் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த கருவி வந்து எதிர்காலத்தில் வந்து சுகாதாரத்துறையில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்துட்டு நம்பக்கூடியதாக இருக்குது. அதாவது.
செயற்கை நுண்ணறிவு மனித பிழையை வந்து தடுக்க பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக மருந் மருத்துவர்களோட பயிற்சி அளிக்க அல்லது மருத்துவர்கள் மிகுந்த சோர்வடையும் போது அல்லது அறிமுகமில்லாத அரிய மருந்துகளை வந்து அவர்கள் கையாள நேரும்போது பெரிதளவு வந்துட்டு இந்த druggpt வந்து உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தொழில்நுட்பங்களை அங்கீகரிப்பதற்கு வந்து முன்னாடி வந்து நல்லா வந்து சோதித்து பார்க்கும் வந்து நல்லா இது சோதித்ததுக்கு அப்புறம் தான் வந்து இதுக்கு வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த தொழில்நுட்பத்தை சரியான முறையில் எடுத்து ஏற்றுக்கொள்வது வந்து மருத்துவர்களோட அறிவாற்றல் திறனை வந்து மேம்படுத்தி கொள்வதற்கான சுமையை வந்து குறைக்கலாம் அப்படிங்கிறாங்க. மருத்துவமனைக்கு உள்ளேயும் வெளியேயும் மருத்துவ சேவை செயல்திறனை மேம்படுத்தி பாதுகாப்பாக வந்து இதை பயன்படுத்தவும் சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, சில டாக்டர்ஸ் எல்லாமே வந்து சஜஷன் பண்ணியிருக்காங்க இந்த இதுக்கு இந்த drug ஜிபிடியை. இப்போ நம்ம வந்துட்டு நமக்கு ஃபீவர் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து டாக்டரே வந்து போக தேவையில்ல. drug gpt வந்துச்சு அப்படின்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற chatgpt மாதிரி தான். இப்போ ஏன்னா நம்ம போயிட்டு அந்த ஏஐ ரோபோட்டை எனக்கு வந்து இப்போ ஃபீவர் எனக்கு எனக்கு சஜஷன் சொல்லு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நம்மளுக்கான ஃபீவருக்கான டேப்லெட்ஸு எப்போ என்னென்ன இது பண்ணும், என்னென்ன ஃபுட்டு கூட சாப்பிட்ணும், அப்படி எல்லா டீட்டெயில்ஸும் எல்லாமே வந்துட்டு இந்த drug ஜிபிடியே வந்து நமக்கு தரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலை விஞ்ஞானிகள் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து முக்கால்வாசி கம்ப்ளீட் ஆச்சு. இப்போதைக்கு வந்துட்டு டெஸ்டிங்கில் தான் இருக்குது, இன்னும் வந்து ஃபீல்டுக்கு வரல. இது வந்தால் அப்படின்னா இது வந்துச்சு அப்படின்னா medical ஃபீல்டில் ஒரு மிகப்பெரிய வந்து தாக்கத்தை இதுக்கு இருக்கும். ஏன்னா இது வந்து எல்லா மக்களுக்குமே யூஸ் ஆகும். இதோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் எப்படின்னா, நம்ம ஒரு ஃபீவர் அப்படின்னா என்ன மருந்து எடுத்துக்கிறோம், இது அதுக்கான மருந்தா, இதை எப்படி பயன்படுத்தணும், இதை எப்படி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எல்லாமே வந்துட்டு இதுவே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக சொல்கிறனால இது நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் அந்த டெக்னாலஜி. இந்த drug gpt வரத்துக்கு நானும் வந்துட்டு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுனால தான் மறக்காமல் இது மாதிரி இருக்க ஜிபிடியாக இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.